Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மஹிந்திராவில் பொலிரோ அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடல். வேரியன்ட் பார்த்தீங்கன்னா SLX அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும். டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,40,000 கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இல்லை. எஃப்சி பார்த்தீங்கன்னா 7/8/2026 வரைக்கும் எஃப்சி இருக்குது. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 5,25,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, சீட் கவர்லாம் மாதிரியா நிற்கிறது தான் போட்டிருக்கு. டயர் பண்ண பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 60% நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. இந்த கார் பார்க்கணும் இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 33 BB 2174 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர், டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1.40 ஓடி இருக்குது. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 5,25,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க. TN 33 BB 2174 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பாலா கார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.